ஆலடி அருணா தொண்ணூற்றி ஒன்றாவது பிறந்தநாளை ஒட்டி ஆலங்குளம் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாநில அளவிலான சதுரங்க போட்டி தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டி பி சுரேஷ்குமார் பரிசு வழங்கி பாராட்டு. மறைந்த முன்னாள் சட்ட அமைச்சர் ஆலடி அருணாவின் தொண்ணூற்றி ஒன்றாவது பிறந்தநாளை ஒட்டி தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாநில அளவிலான சதுரங்க போட்டி நடைபெற்றது. செஸ் அகாடமி சார்பில் நடைபெற்ற இந்த மூன்றாவது மாநில அளவிலான சதுரங்க போட்டியில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பதினெட்டு வயதிற்குட்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் நானூற்றி முப்பது பேர் பங்கேற்றனர். நான்கு பிரிவாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற சதுரங்க வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசளிப்பு விழா ஆலடி அருணா செவிலியர் கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. ஆலடி அருணா கல்வி குழுமம் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா தலைமை தாங்கினார். அம்பாசமுத்திரம் கலைக்கல்லூரி முதல்வர் டாக்டர் கே வி சவுந்தரராஜா முன்னிலை வகித்தார். ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழன் வரவேற்றார். தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டி பி சுரேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நான்கு பிரிவுகளுக்கான போட்டியில் முதல் இருபது இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பை மற்றும் ரொக்க பரிசு வழங்கி பாராட்டினார். இந்த விழாவில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, மாநில விவசாய அணி செல்லப்பா, கல்லூரி ஆட்சிக்குழு உறுப்பினர் சுரண்டை முத்துக்குமார், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், கீழப்பாவூர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் பொன் அறிவழகன், ஒன்றிய இளைஞரணி கோமு ரெட்டியார்பட்டி மாஞ்சோலைத்துறை, மகளிரணி கலைஞர்குளம் மல்லிகா, ராசாத்தி, கோதர்ஷா, சேர்ம செல்வன், தங்கராஜ், வடிவேல், முருகன், இசக்கித்துறை, கைக்கொண்டான் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாநில அளவிலான சதுரங்க போட்டியில் தென்காசி மத்தளம்பாறை திரவிய நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவி ஒருவரும் பங்கேற்று பரிசு பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.